ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் kanava meen kulambu எப்படி வைக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா ஸ்பைசஸ்லாம் சேர்த்துருக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் நல்லா ஒரு வாட்டி வதக்கி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு தக்காளி பழம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இதையுமே நம்ம வந்து நல்லா வதக்கணும். இப்போ கொஞ்சமாக புதினா இலை, மல்லி இலைலாம் சேர்த்துருக்கிறேன். மல்லி இலை கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கனவா குழம்புக்கு. இப்போ எல்லாமே நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைக்க போகிறோம். பெருஞ்சீரகம், ஜீரகம், மிளகு எல்லாமே நான் வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இங்கே நமக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு குழம்பு மிளகாய் தூள் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கு தக்கனவாறு நீங்கள் சேர்த்துக்கோங்க. லைட்டாக குழம்பு மிளகாய் தூளை கலந்து விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்த கனவா மீனை வந்து சேர்க்குறேன். க்ளீன் பண்ணிவிட்டு இதில் மஞ்சள் தூள் போட்டு வச்சுருந்தேன். இப்போ கனவா மீனை சேர்த்துட்டு நல்லா நீங்கள் வந்து இதை கலந்து விடணும். ரொம்ப நேரம் போட்டு குக் பண்ணிட்டோம் அப்படின்னா இது ஒரு மாதிரி லப்பர் டியூப் மாதிரி ஆகிடும். லைட்டாக நீங்கள் கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் கலந்து விடும் போதே அந்த மீன்லேருந்து உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி விடும். அப்போ கொஞ்சமாக நீங்கள் மல்லி இலை, புதினா இலை சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. போட்டு ரொம்ப நேரம் ஓவர் குக் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இறால் மாதிரி தான் இதுவுமே ஒரு மாதிரி லப்பர் மாதிரி ஆகிடும். இந்த தண்ணியில் தான் அது பார்த்திங்க, நம்ம தண்ணி சேர்க்குறோம் இல்லையா குழம்புக்கு, அதில் வெந்து வரும்போது இந்த மசாலாலாம் அந்த கனவா மீனில் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் குக் பண்ணிங்க அப்படின்னாலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்கிடலாம். இன்னும் உங்களுக்கு நல்ல கிரேவியாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணிங்க அப்படின்னா நல்ல கிரேவியாக வந்துடும். நான் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இறக்கிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் கனவா மீனை ஒரு வாட்டியாவது குக் பண்ணி பாருங்கள். சாதத்தோட நல்லா சூடான சாதத்தில் இந்த கனவா மீன் கிரேவியை போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி இந்த சீசனில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறையா வீடியோஸும் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.